நண்பர்களே, விவேகம் படத்துக்கு பிறகு தல அஜித் நடிக்க போகிற இன்னொரு திரைப்படத்தை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தல அஜித்தும் சிறுத்தை சிவாவும் கைகோத்த முதல் திரைப்படம் வீரம். இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த திரைப்படத்தை தொடர்ந்து வேதாளம் படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த ரெண்டு மிகப்பெரிய வெற்றி படங்களை கொடுத்த சிறுத்தை சிவா விவேகம் அப்படிங்கிற மிகப்பெரிய சூப்பரான ஒரு பிரம்மாண்டமான திரைப்படத்தை தல அஜித் கொடுத்துருக்காரு. கண்டிப்பாக விவேகம் திரைப்படமும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடையும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஏன் அப்படின்னா படம் ரிலீஸுக்கு முன்னாடியே பல்வேறு விதமான சாதனைகளை பண்ணிருச்சு. கண்டிப்பாக ரிலீஸ் ஆன பிறகும் மிகப்பெரிய அளவில் வெற்றி அடைஞ்சு பல்வேறு சாதனைகளை பண்ணும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. விவேகம் திரைப்படத்துக்காக பல்வேறு இடங்களில் தல அஜித்துக்காக அவருடைய ரசிகர்கள் சிலை திறந்து வழிபட்டுட்டு இருக்காங்க. அப்படி சிலை திறப்பு விழா ஒன்றில் கலந்துக்கிட்ட இமான் அண்ணாச்சி தல அஜித் அடுத்த படத்தில் திரும்பவும் சிறுத்தை சிவா கூட தான் கூட்டணி அமைக்க போறாரு, அவர் கூட நானும் நடிக்கிறேன் அப்படிங்கிற ஒரு செய்தியை அறிவிச்சிருக்காரு. இந்த விஷயத்தை கேட்டுட்டு தல ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. ஏன் அப்படின்னா சிறுத்தை சிவா தலை கூட நான்காவது முறையாக கூட்டணி அமைச்சார் அப்படின்னா விவேகம் திரைப்படத்தை விட மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு திரைப்படத்தை திரும்பவும் அவர் கொடுப்பாரு அப்படின்னு ரசிகர்கள் நம்புகிறாங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது எண்ணங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.